tamilnadutemple.net channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆன்மீகம் சம்பந்தமான பல வீடியோக்கள் உங்களுக்காக காத்துட்டு இருக்கு. ஸோ இந்த வீடியோவில் திருச்செந்தூர் முருகன் பச்சை சாத்தி எப்பொழுது, இது குறித்த முழு விவரங்களை நம்ம இப்போ பார்க்கலாம். எட்டாம் திருநாள் மாசி 26 10/3/2025 திங்கட்கிழமை அதிகாலை 5 மணி வெள்ளை சாத்தி தையல் நாயகி வகையரா மண்டகப்படியிலிருந்து சுவாமி ஆறுமுக நயினார் பெரிய வெள்ளி சப்பரத்தில் வெள்ளை சாத்தி எழுந்தருளி 8 திருவீதிகளிலும் உலா வந்து மேலை கோயில் சேர்ந்து தீபாராதனையாகி பச்சை சாத்தி மண்டகப்படி சேருதல். பகல் 12 மணிக்கு மேல் சுவாமி ஆறுமுக நயினார் பச்சை சாத்தி சப்பரத்தில் மண்டகப்படியிலிருந்து எழுந்தருளி 8 திருவீதிகளிலும் உலா வந்து கீழக்கோயில் சேருதல். அருள்மிகு அலைவாயு கந்த பெருமாள் எழுந்தருளி சந்நிதி தெரு வாணியர் பொதுமடம் நிர்வாக சங்க மண்டகப்படி சேருதல். அங்கு அபிஷேகம் அலங்காரமாகி தீபாராதனை மேலை கோயில் சேருதல். பின்பு மேலை கோயில் நெல்லை மாவட்ட நாயுடு சமுதாய மண்டகப்படியில் குமரவிடங்க பெருமான் அபிஷேகம் அலங்காரமாகி தீபாராதனை நிகழ்தல். மேலை கோயிலிலிருந்து அருள்மிகு குமரவிடங்க பெருமானும் அருள்மிகு அலைவாயு கந்த பெருமானும் வெள்ளி குதிரை வாகனங்களில் எழுந்தருளி 8 திரு வீதிகளிலும் உலா வந்து திருநெல்வேலி சாலையில் வேட்டை வெளி மண்டபத்தில் திருக்கண் சாத்திய பின் மேலை கோயில் சேருதல். இந்த ஆன்மீக தகவலை உங்களுடைய நண்பர்கள் அனைவருக்கும் தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.